யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் பாவனை காரணமாக 2 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இதில் ஒருவர் தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருக்கின்றார், மற்றவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கின்றார். இவை சம்பந்தமாக விரிவாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி வாக்காளர்களுக்கு கசிப்பு வழங்கித்தான் வாக்குகளை பெற்றுக்கொண்டது என அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் பாராளுமன்றத்தில் சொன்ன கருத்து மிகுந்த சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கின்றது. இதற்கு நிறைய எதிர்வினைகள் ஆற்றப்பட்டிருக்கின்றன. இது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாட்டில் இடம்பெற்று வருகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக சில முக்கியமான அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரங்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில முக்கியமான செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான கேலி சித்திரம் ஒன்று இருக்கிறது என்று. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 10ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி வாக்காளர்களுக்கு கசிப்பு வழங்கி வாக்குகளை பெற்றுக்கொண்டது, கசிப்பை லஞ்சமாக வழங்கி வாக்குகளை பெற்றுக்கொண்டது என்று சொல்லி அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் பாராளுமன்றத்தில் சொன்னது மிகுந்த சர்ச்சைகளை உருவாக்கி இருக்குது. அதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக அவர் சொல்லியிருக்கிறார். எனவே இதை நிரூபித்து காட்டணும் என்று சொல்லி இப்ப இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, நீண்டகால பாரம்பரியத்தை கொண்டது. எனவே இந்த மாதிரி அற்பத்தனமான வேலைகளை செய்து நாங்கள் வாக்குகளை சேகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இலங்கை தமிழரசு கட்சியை மட்டும் நீங்கள் அவமதிக்கல, வாக்காளர்களையும் அவமதிச்சிருக்கிறீர்கள், தமிழ் மக்களையும் அவமதிச்சிருக்கிறீர்கள். இந்த மாதிரி சாராய அடிமைகளாகவும் அல்லது கசிப்புக்கு அடிமையானவர்களாகவும் நீங்கள் சித்தரிக்கிறீர்கள். அதுவும் ஒரு பொறுப்பு வாய்ந்த அமைச்சர் பாராளுமன்றத்தில் இப்படி உரையாற்றினது கண்டிக்கத்தக்கது என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே இதற்கு அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் சரியான பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு இப்போ ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு அமைச்சர் சும்மா வாயில வாரதெல்லாம் கதைக்க முடியாது தானே. அங்கே கசிப்பு கொடுத்தது இங்கே சாராயம் கொடுத்ததுன்னு சொல்லி சொல்ல முடியாது என்ன. அப்போ ஒன்றில் அதுக்குரிய ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும். அப்படி எதுவுமே இல்லாமல் சும்மா பொத்தாம் பொதுவாக சொன்னது இப்பொழுது மிகுந்த சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இது சம்பந்தமாக அமைச்சர் ஏதாவது ஆதாரங்களை காட்டப் போகிறாரா அல்லது இலங்கை தமிழரசு கட்சியிடம் மன்னிப்பு கேட்கப் போகிறாரா என்று. ஜனாதிபதி செயலகம் இரண்டாம் கட்டமாக சொகுசு வாகனங்களை ஏலத்தில் விடுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. போன முறை வெற்றிகரமாக 14 வாகனங்கள் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டன. ஒன்றில் வாகனங்கள் முழுமையாகவோ அல்லது வாகனத்தினுடைய உதிரி பாகங்களோ விற்பனை செய்யப்பட்டிருந்தன.
இந்த முறை வந்து 27 அதிசொகுசு வாகனங்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டு அந்த வாகனங்களுடைய பட்டியல்கள் மற்றும் வாகனங்களுடைய தன்மைகள் போன்ற சகல விவரங்களும் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ஜனாதிபதி செயலகத்தோட தொடர்பு கொண்டு அது சம்பந்தமான விண்ணப்ப படிவங்களை பெற்று அல்லது வாகனங்களை போய் நேரடியாக பார்த்து வாகனங்களை வந்து வாங்கி கொள்ள முடியும் என்று சொல்லி, பொதுமக்கள் காசு கொடுத்து வாங்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த வாகனங்கள் எல்லாமே வந்து முன்னைய ஆட்சி காலங்களில் அப்ப இருந்த ஜனாதிபதிமாரும் ஜனாதிபதிக்கு கூடவே இருந்த பரிவாரங்களும் பாவிச்ச வாகனங்கள். ஒரு ஜனாதிபதி நாட்டை ஆள்றார் என்று சொன்னால் அவர் தனக்கு உதவியாளர் அவர் இவர் என்று சொல்லி நிறைய பேரை தன்னோட சேர்த்து வச்சுக்கொண்டு எல்லாருக்கும் ஆடம்பரமான வாழ்க்கைகளை கொடுத்து இவ்வளவு ஆடம்பரமான வாகனங்களை அள்ளி கொடுத்து பிறகு போதாக்குறைக்கு அவை எல்லாரும் குடும்பம் குடும்பமாக வெளிநாட்டுக்கு போறதுக்கு அதுக்கும் அரசாங்கத்தின் காசை கொடுத்து இந்த மாதிரி பொதுமக்களுடைய காசுகளை வந்து கரியாக்கி கொண்டே இருந்தார்கள். இப்ப வந்திருக்கிற NPP அரசாங்கம் அந்த வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து கட்டம் கட்டமாக ஏல விற்பனை செய்து கொண்டிருக்கணும். அதுல வர வருமானம் வந்து அரசாங்கம் ஒரு நல்ல தேவைக்கு பயன்படுத்தலாம் என. இப்ப இந்த அரசாங்கம் நினைச்சிருந்தா கூட இந்த வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து தங்களுடைய அமைச்சர்களுக்கும் அமைச்சர்களுடைய உதவியாளர்கள் என்று சொல்லி தாங்களே பாவிச்சிருக்கலாம். ஆனா தாங்கள் எதையுமே பாவிக்காமல் இந்த வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து தொடர்ச்சியாக கட்டங்கட்டமாக ஏலத்துல விடுறது வந்து உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்ப வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக இல்லாமல் இன்னும் ஒரு ஆள் ஜனாதிபதியாக வந்திருந்தால் இதே வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து அமைச்சர்மாரும் அமைச்சர்மாருடைய உதவியாளர்களும் வந்து பாவிப்பினம். போதா குறைக்கு இன்னும் நிறைய புதிய புதிய வாகனங்கள் எல்லாத்தையும் இறக்கி பொதுமக்களுடைய காசை வந்து இப்பவும் கரியாக்கி கொண்டிருப்பினம். தேர்தல் எல்லாம் வச்சிருக்க மாட்டோம், கேட்டா சொல்லியிருப்பினம் தேர்தல் வைக்கிறதுக்கு காசு இல்லை என்று சொல்லி. ஓம் தானே. இலங்கையில் கடந்த 7 மாதங்களில் 79 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்த 79 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாக 52 பேர் கடந்த 7 மாதங்களில் உயிரிழந்திருக்கின்றார்களாம். அது மட்டுமில்லாமல் இதனோடு சம்பந்தப்பட்ட 260 பேர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திலே பகிரங்கமாக சொல்லியிருக்கின்றார். இந்த 7 மாத கணக்கு என்று சொன்னா 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் 8ஆம் தேதி வரை, மே மாதம் 8ஆம் தேதி வரையான இந்த கால பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் இவ்வளவு உயிரிழப்புகளும் வந்து பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்கணுமே என்று சொல்லி நாங்கள் கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஏனென்று சொன்னா அடுத்த செய்தியை கேட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இது சம்பந்தமான ஒரு விளக்கம் கிடைக்கும். வியாழக்கிழமை இரவு 8 மணி போல கொழும்பு கொட்டாவ பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நபர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தவர். அதாவது மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் நடத்தின ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து உயிரிழந்தவர். இது சம்பந்தமான செய்திகளை வந்து நாங்கள் நேற்றைய காணொலியில் வந்து விரிவாக விளக்கமாக சொல்லியிருந்த நாங்கள் அந்த உயிரிழந்த நபருடைய பெயர் விவரங்கள் எல்லாம் சொல்லியிருந்த நாங்கள். இப்போ வந்து போலீஸ் விசாரணைகளில் வந்து ஒரு சில தகவல்கள் தெரிய வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் அந்த கொட்டாவ சம்பவத்தில் வந்து உயிரிழந்த நபர் வந்து ஏற்கனவே 4 கொலைகள் செய்தவராம். அதாவது வந்து மொனராகல பகுதியில் இருக்கக்கூடிய உடவளவ என்று சொல்லப்படுற இடத்துல நடந்த நான்கு பேருடைய கொலை சம்பவத்தில் பிரதானமான சூத்திரதாரி இவர்தானாம். அதற்கு பழிவாங்கும் விதமாகத்தானாம் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்று இவர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நாங்கள் ஏற்கனவே பல தடவை காணொளிகளில் சொல்லியிருக்கிறோம், இந்த பாதாள உலக குழுக்கள், போதைப் பொருள் கும்பல்கள் மாற்றி மாற்றி ஒரு ஆளை ஒரு ஆள் சுட்டு எல்லாரும் சேர்ந்து கும்பல்ல கோவிந்தாவா போய் கொண்டிருக்கினம். எனவே வந்து கிளீன் ஸ்ரீலங்கா மூலம் அவர்கள் கிளீன் செய்யப்படினமோ இல்லையோ, தங்களை தாங்களே கிளீன் செய்து கொண்டிருக்கினம். இவர் வந்து அவரை கிளீன் பண்ணுறது, இப்போ இந்த அவற்றை குரூப் வந்து இவற்றை குரூப்பை வந்து கிளீன் பண்ணுறது என்று சொல்லி மாறி மாறி பழிவாங்கலாக தான் நடந்து கொண்டிருக்குது. எனவே இப்போ வியாழக்கிழமை இரவு வந்து ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் சுட்டவே தானே, பிறகு அந்த ரெண்டு பேரும் அடையாளம் காணப்பட்டு கொஞ்ச நாள் கழிச்சு செய்திகள் வரும், அந்த ரெண்டு பேரும் வந்து வேறு ரெண்டு பேரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்று சொல்லி. எனவே இதுதான் நாட்டில் நடந்து கொண்டிருக்குது. நிறைய குழுக்களை வச்சுக்கிறது, நிறைய போதைப் பொருள் கடத்துகிற குழுக்களை வச்சுக்கிறது, பிறகு இந்த குழு வந்து அந்த குழுவை சுடுறது, பிறகு அந்த குழு வந்து அடுத்த குழுவை சுடுறது என்று சொல்லி மாற்றி மாற்றி சுட்டு கொண்டிருக்கினம். எனவே கடந்த 7 மாதங்களில் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்த 52 பேரை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அவையின் வரலாறு எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், எல்லாமே வந்து பெரும்பாலும் வந்து இப்படியான ஆட்களாக தான் இருப்பினம். அதில் வந்து அப்பாவிகள் என்று சொல்றதுக்கு ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பினமே ஒழிய பெரும்பாலும் இப்படியான ஆட்களாக இருப்பினம். எனவே இப்படியான சம்பவங்கள் வந்து சரியென்று நான் சொல்ல வரையில, இது வந்து சட்டத்துக்கு முரணானது. சட்டத்தை வந்து கையில் எடுக்கிற அதிகாரம் அவைக்கு கிடையாது, அதை போலீஸ் தான் பார்த்து கொள்ளணும். இருந்த போதிலும் கூட இப்படியான சம்பவங்கள் மூலம் அவர்கள் தங்களை தாங்களே சுத்தப்படுத்தி கொண்டு போய் சேருகிறார்கள் என்பது மட்டும் மறுக்க முடியாத உண்மை. யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருள் பாவனை காரணமாக இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ரெண்டு பேர்ட்ட வயசையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு 33 வயசு, மற்றவருக்கு வந்து 31 வயசு. இதில் வந்து 33 வயசால் இருக்கார் தானே, அவர் வந்து தன்னுடைய உயிரை வந்து தானே மாச்சிருக்கிறார். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவருடைய மனைவிட்ட போய் கேட்டிருக்கார் வந்து போதைப் பொருள் வாங்குறதுக்கு காசு சொல்லி, மனைவி வந்து கொடுக்கலையாம். அதால் அவருக்கு ஒரு விரக்தி ஒன்று வந்து அந்த விரக்தி காரணமாக தன்னுடைய உயிரை வந்து தானே மாச்சிட்டாராம். நாம் வந்து எத்தனையோ விதம் விதமான விரக்திகள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். கஷ்டப்பட்டு படிச்சும் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியலை என்று சொல்லி ஒரு விதமான விரக்தி இருக்கும். அல்லது வந்து காலம் முழுக்க கடன்லேயே இருக்க வேண்டி இருக்குன்னு சொல்லி சில விரக்தியாக இருக்கும். அல்லது காலாதி காலத்துக்கு பிள்ளைகளுக்கு வந்து ஒழுங்கான முறையில் கல்யாணம் செய்து வைக்க முடியலைன்னு சொல்லி பெற்றோருக்கு ஒரு விரக்தி வரும். இப்படியான விரக்திகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் போதைப் பொருள் பாவிக்கிறதுக்கு மனைவி காசு கொடுக்கல என்று சொல்லி அது அவருக்கு ஒரு விரக்தி. அந்த விரக்தி காரணமாக தன்னுடைய உயிரை வந்து தானே மாச்சிருக்கிறார். எனவே இப்படியாக தன்னுடைய உயிரை மாச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அராலி பகுதியைச் சேர்ந்த வசந்தபுரம் என்ற இடத்தைச் சேர்ந்த பஞ்சலிங்கம் வசந்தகுமார் என்று சொல்லப்படுற 33 வயதுடைய ஒரு நபர். எனவே வசந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த வசந்தகுமார் அவர்தான் இந்த விரக்தி காரணமாக தன்னுடைய உயிரை தானே மாச்சிக்கார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, இன்றைக்கு மே மாதம் 10ஆம் தேதி, இதே மே மாதம் 10ஆம் தேதி 2009ஆம் ஆண்டுல எத்தனை உயிர்கள் அநியாயமா போயிருக்கும், எத்தனை உயிர்கள் வாழ வேண்டிய உயிர்கள் வந்து அநியாயமா போயிருக்கும் இதே மே மாதம் 10ஆம் தேதி 2009ஆம் ஆண்டு. எனவே அதெல்லாம் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய இனம் அப்படியான அவலங்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்குது. அதோடு ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள இப்படியான சாவுகள், இப்படியான விரக்திகள் எல்லாம் ஒரு விஷயமே இல்லை.
அடுத்தது, நேற்று வெள்ளிக்கிழமை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒரு குறிப்பிட்ட நபருடைய சடலம் கொண்டு போய் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவர் வெளியில தான் இங்கே உயிரிழந்திருப்பார் போலருக்கு. அவருக்கு வந்து 31 வயசு. பேர் விவரங்கள் வெளியாகல. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அளவுக்கு அதிகமாக போதைப் பொருள் பாவித்ததன் காரணமாக வெளியில் எங்கேயோ செத்திருப்பார் போல இருக்குது. எனவே விசாரணைகளுக்காக அவருடைய உடல் வந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது நேற்று வெள்ளிக்கிழமை மாலை. எனவே யாழ்ப்பாணத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 2 பேர் வந்து போதைப் பொருள் காரணமாக உயிரிழந்திருக்கிறார்கள். ஒருவருக்கு 33 வயது, மற்றவருக்கு வந்து 31 வயது. இதுல வேற சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்பு மாநகர சபை இருக்குத்தானே, அதனுடைய படம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. அந்த கட்டிடத்தினுடைய படம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. மேலே பாத்தீங்கன்னு சொன்னா கருப்பு புகை போகுது. உங்களுக்கு தெரியும், இப்ப கிட்டல வந்து பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டவர். பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டா அது வெள்ளை புகை போகும் அந்த தேவாலயத்துக்கு மேலே. பாப்பரசர் தெரிவு செய்யப்படையலைன்னு சொன்னா கருப்பு புகை போகும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்பு மாநகர சபைக்கு மேல கருப்பு புகை போகுது. எனவே கொழும்பு மாநகர சபையினுடைய முதல்வர் வந்து இன்னும் தெரிவு செய்யப்படையலை என்றதான் அது குறிக்குது. இதே மாதிரி யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய மேலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா கருப்பு புகை தான் போகும். ஏன்னு சொன்னா அங்கேயும் வந்து இன்னும் மேயர் தெரிவு செய்யப்படையல. எனவே இந்த கருப்பு புகை வந்து எப்ப வெள்ளை புகையாக மாறப்போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.